நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் ரம்யா உலகநாதன். கள்ளக்குறிச்சி மாவட்ட மைய நூலகம் மற்றும் மாவட்ட நூலக அலுவலக கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழாவை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம்.எஸ். பிரசாந்த் தலைமையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் முன்னிலையில் பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள், மாவட்ட அவைத்தலைவர் ராமமூர்த்தி, தியாகதுருகம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் தாமோதரன், ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், நகராட்சி ஆணையர் சரவணன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். 24 News செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே.எஸ். பெரியசாமி.